அமீரை வந்து ஒரு இஸ்லாமியராக அடையாளப்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து gnanavel raja மட்டும் இல்லை, surya குடும்பமே அதை செய்கிறதா தான் நான் பார்க்குறேன். சமூக வலைதள மாஃபியான்னு இருக்கிறது வந்து ரெண்டு நடிகர்கள், பிரபல நடிகர்கள் ரெண்டு பேரும் வந்து மாஃபியா கும்பலை வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு கும்பல் வந்து gnanavel raja சார்ந்த surya குரூப் வச்சுக்கிறாங்க. நீங்கள் நீட்டுக்கு surya உள்ளே எடுத்துகிட்டு வரீங்களே, சூர்யாவே bjp தான். இப்போது அவர் நீட்டு குறித்து அவ்வளோ விளக்கமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, surya கொடுத்தாரு. ஏன் வேறு விஷயத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கல? திமுகவினுடைய ஒட்டுமொத்த கிரெடிட்ஸும் திமுகவுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் விஜய் பேசின அம்பேத்கர் அரசியலும், விஜய் பேசின பெரியார் அரசியலும், surya பேசின நீட் அரசியலும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள்
வேளாண் சட்டங்களுக்கு எதிராக karthi உழவன் ஃபவுண்டேஷன் அவர் விவசாயம் சார்ந்து இயங்குறதுனால வேளாண் சட்டங்களை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க.
விவசாயம் சார்ந்து இயங்குறாங்க விவசாயி karthi
விவசாயம் சார்ந்து இயங்குறாங்கன்னா அவங்கள ஆதரிக்கிறாரே சார். அவர் ஒரு நடிகர் தான், அவர் போயிட்டு எங்கேயும் விவசாயம் பண்ணல சார்.
ஸ்டண்ட் எல்லாமே பண்ணலாங்க, எல்லாருமே ஸ்டண்ட்டு பண்ணலாம்.
என்ன சார் இது பண்ண இல்ல, உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா அவர் பண்ணா அது உண்மை, உங்களை பிடிக்கலன்னா அது ஸ்டண்ட் அது.
விவசாயியை பற்றி இல்லை, எனக்கு பிடிக்கலன்னு இல்லை, நான்
வணக்கம் சார்.
வணக்கம்.
gnanavel raja ameer பிரச்சனை ஒரு பக்கம் சினிமாக்குள்ள என்னென்ன இருக்குன்றதை பேசுறாங்க. இன்னொரு சைடு gnanavel raja எப்பயோ பேசின ஒரு வீடியோ எடுத்து அவர் வந்து சங்கி, அவர் bjp ஆதரவாளர், மோடி ஆதரவாளர்னு சொல்லி அவர் அரசியல் ரீதியாக தாக்குதலுக்குள்ளாகக்கூடிய ஒரு நிகழ்வும் நடக்குது. இதை எப்படி நம்ம அணுகணும்? சினிமா ரீதியாக பார்க்குறதா இல்லை அரசியல் ரீதியாகவே அவருக்கு அப்படி ஒரு சாயம் பூசுறது சரியா?
இப்போது சமூக வலைதளங்களின் தாக்கத்துக்கு பிறகு வந்து எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. ஊடகத்துலேயும் அரசியல் இருக்குது, சினிமாவிலையும் அரசியல் இருக்குது, அரசியலுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது. அதனால் எல்லாமே அரசியல் தான். இங்கே எது பேசினாலுமே பேசு பொருள்ன்ற இடத்துக்குள்ளே வரும்போது அரசியல் அரசியலாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது gnanavel ராஜாவினுடைய கருத்துக்கள், அவருடைய அந்த அதிமேதாவித்தனம், அந்த தான் தோன்றித்தனம், அந்த வந்து ஒரு அந்த அதை நான் வந்து சமூகத்தில் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்ற ஒரு அந்த பாடி லாங்குவேஜ் எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னாக்கா, அவருக்குள்ளே இருக்கிற ஒரு சாதியத்தை உணர்த்துது. ஒரு பகுத்தறிவாளராக ஒரு வெகுஜன மக்களுடைய பார்வையிலிருந்து விலகி நம்ம பார்த்தோம்னா அது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. gnanavel ராஜாவை பொறுத்த வரைக்குமே ஆரம்ப காலகட்டத்திலேருந்துமே அவர் யாருடமே வந்து யாரு கூடவுமே வந்து சரியான வகையில் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அவர் மெயின்டைன் பண்ணலை அப்படின்றது வந்து இன்றைக்கி எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நானே சமூக வலைதளத்தில் இப்போ பதிவு பண்ணலை, சிவகார்த்திகேயன் கூட ஒரு மோதல் வரும்போதே நானே சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணி gnanavel ராஜாவுக்கு நான் வந்து மிக ஒரு நீண்ட கட்டுரையை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் அவரை எதிர்த்து. ஏன்னா உங்களுடைய அந்த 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 ஆதிக்க மனோபாவம் இருக்குல்ல, ஒரு மாதிரி நான் வந்து பெரியாள் அப்படின்ற ஒரு அந்த மனோபாவம் இருக்குல்ல, அதை எதிர்த்து நானே எழுதியிருக்கேன். பல வருடங்களுக்கு முன்பாகவே நான் எழுதியிருக்கேன் அந்த விஷயத்தை.
இல்லை, நீங்கள் எதிர்க்கிறது அவருடைய சினிமா சார்ந்த பிரச்சனைக்காக எதிர்க்கிறதுங்கிறது வேற. ஆனால் அவர் வந்து ஒரு கட்சியை பாராட்டி பேசியிருக்காரு, அவருடைய ஐடியாலஜி ஒன்றா இருக்குன்னு சொல்லி அதுக்காகவே அவரை எதிர்ப்பது சரியா இருக்குமா?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாதது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும். இந்த இடத்துல நம்ம பேசுகிறது எல்லாமே கூர்ந்து கவனிக்கப்படுகிறது, எல்லாமே கவனிக்கப்படுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நீங்கள் இப்போ வடிவேலுன்றது ஒரு நகைச்சுவை நடிகராக இங்கே பார்க்கப்பட்டார், மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு கலைஞர். அவருடைய அரசியல் வந்து எப்படி ஆயிடுச்சு நீங்கள் பார்த்தீங்களா?
ஒரு அரசியலால் தான் என்னதான் காரணங்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கு வடிவேலுடைய பின்னடைவு என்பது அவர் பேசிய அந்த அரசியல் தான். அது சரியா தவறா அந்த அரசியல் என்பது வேறு. ஆனால் அந்த பின்னடைவு வந்து அரசியலை நோக்கி தான் வந்து இருக்குது.
இல்லை, நீங்கள் வந்து இப்போது ஒரு பிரச்சனையை அணுகும்போது அமீருக்கும் ஞானவேல் ராஜாவுக்கும் பிரச்சனைனா அது பருத்தி வீரன் தொடர்பானது. யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் நம்ம நிற்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஞானவேல் ராஜா வந்து சங்கி, ameer வந்து திராவிட சித்தாந்தத்தை ஆதரிப்பவர். அந்த பேஸில் போய் ஒருத்தரை ஆதரிக்கிறது ஒருத்தரை எதிர்க்கிறதுங்கிறது சரியா இருக்குமா?
இல்லை, ameer திராவிட சித்தாந்தத்தை ஆதரிக்கிறாரான்றது எனக்கு தெரில, அதை நீங்கள் அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஆனால் வந்து அமீரை வந்து ஒரு இஸ்லாமியராக அடையாளப்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து ஞானவேல் ராஜா மட்டும் இல்லை, surya குடும்பமே அதை செய்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த ameer மீதான தாக்குதல்கள் இந்த சமூக வலைதளத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லார் மேலுமே தவறு இருக்குது. நான் யாரையுமே வந்து புனிதப்படுத்துறதுக்கோ ஆதரிச்சோ நான் என்றைக்குமே யாரையும் நான் பேசுனதே கிடையாது. நான் தீவிர ரஜினி ரசிகனாக இருந்தால் கூட ரஜினிகாந்தினுடைய அரசியல் நிலைப்பாடை எதிர்த்து பேசியிருக்கேன். அதனால் யாரையும் ஆதரிச்சோ எதிர்த்தோ பேச வேண்டிய அவசியமோ கட்டாயமோ எனக்கு கிடையவே கிடையாது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ameer மீதான அந்த அவதூறுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, வெறும் வந்து அவர் இஸ்லாமியர்ன்றதுக்காகவே பல பேர் அவரை எதிர்க்கிறாங்க. பல கருத்துக்களுக்கு அவருக்கு எதிர்வினையாற்றுறதுக்கான காரணங்கள் வந்து அவர் இஸ்லாமியர் அடிப்படையில் தான்.
இல்லை, எந்த இடத்துலையும் அவங்க அதை குறிப்பிட்டு அந்த ஆங்கிளில் கொண்டு போகலையே.
ஆனால்
பிரச்சனையை வந்து படம் எடுக்கிறதுல பிரச்சனை, நிதி இந்த விஷயங்கள்ல தான் பிரச்சனைன்னு சொல்றாங்களே தவிர அவரோட ஐடியாலஜியவோ இல்லை அவருடைய மதத்தையோ எந்த இடத்துலையும் ஞானவேல் ராஜாவும் குறிப்பிட்டு பேசலையே.
அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிகின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து பூத கண்ணாடி வச்சு நம்ம தேட வேண்டிய அவசியமே கிடையாது. அது உங்களுடைய உள்ளத்தில் என்ன எல்லா விஷயமும் சமூக வலைதளங்களில் இன்றைக்கு இருக்கின்ற சமூக வலைதள மாஃபியான்னு இருக்கிறது வந்து ரெண்டு நடிகர்கள், பிரபல நடிகர்கள் ரெண்டு பேரும் வந்து மாஃபியா கும்பலை வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு கும்பல் வந்து ஞானவேல் ராஜா சார்ந்த surya குரூப் வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா சாதி மதம் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் கருத்து போடுறாங்க அவங்க. நல்லா நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் இயங்கினா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ட்விட்டர்லலாம் வந்து அவதூறு கருத்துக்கள், ஒரு நடிகரை பற்றியான கருத்துக்களெல்லாம் ரொம்ப அவதூறாக பேசுறதுலாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமீருக்கான அந்த எதிர்க்க வினைகளை வந்து மேக்சிமம் வந்து ரிலிஜனை வச்சு அடிக்கிறதுக்கான அந்த அந்த கான்செப்டை தான் அவங்க எட்டுன்னு வராங்க. அவருடைய கொள்கைகளை அவங்களுக்கு உறுத்துது. அமீருடைய கொள்கைகள், ameer வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தெளிவாக திராவிட சித்தாந்தத்தை பேசினாலும் இல்லையா, மக்கள் பிரச்சனைகளுக்காக அடிக்கடி குரல் கொடுக்கின்ற ஒரு ஒரு சமூக பார்வை கொண்ட ஒரு இயக்குனர்.
இல்லை, சொல்லப்போனால் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி சூர்யாவுக்கு ஆதரவாகவே ameer பேசியிருக்கார். நீட் தேர்வுக்கு ஆதரவாக surya பேசும்போது அன்னைக்கு bjp சேர்ந்த பலரும் விமர்சிக்கிறாங்க சோசியல் மீடியாவில். அன்னைக்கு துணிச்சலாக surya பக்கம் நின்றவர் தானே ameer.
Ameer எல்லார் பக்கமும் நின்றுருக்காரு. சில நேரங்களில் ரஜினி சாரை ஆதரிச்சிருக்காரு, சில நேரங்களில் சீமானை ஆதரிச்சிருக்காரு, சில நேரம் திமுகவை ஆதரிச்சிருக்காரு. அவர் பிரச்சனைகளின் அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு இயக்குனர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவரில் வந்து யார் பக்கம் சரி இருக்குதோ அந்த பக்கம் நின்று பேசியிருக்காரு, நிறைய கருத்துக்களை எழுதியிருக்காரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. தன்னுடைய திரைப்படங்கள் வாயிலாகவும் பல கருத்துக்களை பேசிகிட்டு இருக்காரு. ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு இயக்குனர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் நீட்டுக்கு surya உள்ளே எடுத்துகிட்டு வரீங்களே, சூர்யாவே bjp தான் நான் சொல்கிறேன். இப்போது அவர் நீட்டு குறித்து அவ்வளோ விளக்கமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, surya கொடுத்தாரு. ஏன் வேறு விஷயத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்கல?
இல்லை, எப்படி bjpன்னு சொல்றீங்க? நீட் தேர்வு விஷயத்துல அவர் ஆதரிச்சிருந்தா நீங்க bjpன்னு சொல்றதை ஏத்துக்கலாம்.
அதாவது அதுதான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து அரசியலையும் சரி சினிமாவிலையும் சரி ஒரு திமுகவுக்கு இணையாக வந்து கொள்கைகளை பேசுகின்ற ஒரு நபர்களை அடையாளப்படுத்துறதுல வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் தொட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நுண் அரசியல் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. அந்த நுண் அரசியலின் ஒரு பகுதியாக தான் விஜய் சூர்யாவினுடைய அந்த அரசியல் நகர்வுகளையும் நான் பார்க்குறேன். சூர்யாவை வந்து அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணாங்க, சில விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க, அது எடுபடலை. சூர்யாவுக்கு அப்படி ஒரு பேக்கப் இல்லாதனால, மிகப்பெரிய ரசிகர் பலம் இல்லாதனாலையும் ஒரு தாக்கத்தை வந்து திமுக மட்டுமே பேசலை, நீட்டை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்கிற ஒரு தாக்கத்தை, ஏன்னா திமுகவுக்கு மட்டுமே அந்த வாக்குகளை அறுவடை ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தி தான் சூர்யாவை உள்ளே இறக்குனாங்க நானே சொல்கிறேன். ஏன்னா வெளிப்படையாக எனக்கு தெரியும் பல விஷயங்கள் வந்து சூர்யாவினுடைய கருத்துக்கள் வந்து இன்றைக்கி சமூக வலைதளத்தில் surya வர்சஸ் bjpன்னு போனதே இந்த விஷயத்தில் திமுகவுக்கு ஸ்கோர் கிடைக்கக்கூடாது, திமுகவுக்கு அந்த பலம் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக surya வந்து உள்ள ஆழம் பார்க்க இறக்கி விடப்பட்ட ஒரு நபர் தான் surya. surya வந்து அவர் முழுக்க முழுக்க bjp தான். சூர்யாவும் விஜயும் முழுக்க முழுக்க bjp தான். bjp தான் அவங்கள இயக்குறாங்களே. ஜோதிகா குறித்த வந்து எதிர்வினையாற்றுறது, bjp எதிர்வினையாற்றுறதும் ஒரு விதமான ஒரு அட்ராசிட்டி தான்.
இல்லை, நீங்க சொல்றது வந்து ஒரு அடிப்படை ஆதாரமற்ற இல்லை நம்பவே முடியாத விஷயமா இருக்கு. ஏன்னு நான் சொல்றேன், 2011 நினைக்கிறேன், ஏழாம் அறிவு படம் வந்தப்ப அதில் surya நடிச்சிருப்பாரு, உதயநிதி ஸ்டாலின் அதோடைய தயாரிப்பாளராக இருந்திருப்பார். அதை பற்றி சமீபத்தில் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பேட்டியில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஏழாம் அறிவு படத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஒரு வசனம் இருக்கும். அந்த வசனம் வந்து surya அந்த போர்ஷனில் இருக்க மாட்டார், ஸ்ருதிஹாசன் தான் நடிச்சிருப்பாங்க. படம் முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா surya படத்தை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அது தப்பாக இருக்குங்க, அந்த வசனத்தை எடுக்கணும்னு சொன்னப்ப நான் சொன்னேன், இருக்கட்டுமே என்ன வசனம் தானே அப்படின்னு சொன்னால், இல்லை இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்குது, அது தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு வந்து அன்னைக்கு அந்த புரிதலே இல்லை, அது சரியா தப்பாங்கிற புரிதலே இல்லை. ஆனால் சூர்யாவுக்கு அப்பவே அந்த புரிதல் இருந்ததுன்னு சொன்னார். அப்படிப்பட்ட புரிதல் இருக்கவரை போய் நீங்கள் bjp ஆதரவோடு இருக்காருன்னு சொன்னால் ஏற்புடையதாக இருக்குமா அது?
அதாவது புரிதல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அதாவது
இல்லை, அரசியலில் கூட அவர் எந்த இடத்துலயாவது பாஜகவுடைய திட்டங்களையோ இல்லை பாஜகவுடைய கொள்கைகளையோ ஆதரிச்சிருக்காரா?
பாஜக திட்டங்களை ஆதரிக்கவே இல்லை. எம்ஜிஆர் வந்து வலதுசாரி வெளிப்படையாக பேசினாரா? ஜெயலலிதா அவர்கள் வெளிப்படையாக வலதுசாரியை பேசினாங்களா?
இல்லை, அதுக்கு வந்து சில இடங்கள்ல நம்ம மென்ஷன் பண்ணலாம் சார்.
கிடையாது, கிடையாது.
சில இடங்கள்ல அவங்களுடைய திட்டங்களோ அவங்களுடைய முடிவுகளோ அப்படி இருந்தது.
அதுதான் அதே மாதிரி தான் சூர்யாவே சில இடங்களை நம்ம மென்ஷன் பண்ணலாம்.
ஏதாவது குறிப்பிட்டு சொன்னா நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
இல்லை, அதாவது இப்போது அவர் வந்து இப்போது ஒரு இசை வெளியீட்டு விழாவில் பேசுகிறாரு. அந்த இடத்துல வந்து ரஜினி சார் கலந்துக்கிறாரு. அது காப்பான் இசை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், சரியாக படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை.
ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்த டைம் அது.
அந்த டைமு நீட்டை பற்றி நீங்கள் பிரதமர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கோரிக்கை வைக்கிறாரு surya. அதுக்கு வந்து பதில் தராரு ரஜினி சார், பதில் தராரு. surya சொன்னதே பிரதமருக்கு கேட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. surya வந்து ஒரு திராவிட சித்தாந்தத்திற்கு பேசியிருக்கின்ற ஒரு நீட்டுக்கு ஆதரவாக தெரிவிக்கின்ற ஒரு நபராக இருந்திருந்தால் நிச்சயமாக நான் தீவிரமான ரஜினி ரசிகராகவே இந்த விஷயத்தை நான் கருத்தை பதிவு பண்ணுறேன். ரஜினி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்க மாட்டார், கலந்துருக்கவே மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல சார், நீங்க அப்படி சொல்லவே முடியாது சார்.
இல்லை இல்லை
ரஜினி வந்து எத்தனையோ மாற்று சித்தாந்தம், மாற்று கருத்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் கலந்துகிட்டு இருந்திருக்காரு.
இல்லை, ஏன் முரசொலி மேடையில் இப்போ ஏன் மேடையில் பேசலை?
நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. சமீபத்திலையும் முரசொலியில கலைஞர் பாராட்டி கட்டுரை எழுதினாரு.
மேடை இல்லை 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 பாருங்க, ஒரே கேட்கும்போது சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஏன் மேடையில் பேசலை?
மேடையில ஏன் பேசலங்கிறதுக்கு அவரு
துக்ளக் விழாவில் பேசின இதே ரஜினியால் வந்து முரசொலி விழாவில் பேச முடியலன்னா துக்ளக் விழாவில் போயிட்டு முரசொலியை வந்து கோட் பண்ணி நீங்கள் பேசுகிறீங்க. அது எவ்வளோ தவறான வாதம். அதாவது நீங்கள் வந்து பேச வேண்டிய இடம் எங்கேயோ அங்கே பேசணும். நீங்கள் திமுக இல்லை முரசொலி அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இல்ல சார், நீங்களும் நானும் ஆசைப்படுற இடத்துலலாம் ரஜினி பேச முடியாது சார்.
நான் என்ன சொல்ல வரேன், இல்லை
இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, முரசொலி விழால பேசாம போனதுனால அவர் ஒரு சித்தாந்த ரீதியா அவரை நீங்க
நான் அதை தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. முரசொலியை பற்றி நீங்கள் வந்து துக்ளக் விழாவில் பேசுவது அப்பட்டமான அரசியல். நீங்கள் முரசொலியை பற்றி பொது இடத்துல பேசியிருக்கலாம். நீங்கள் துக்ளக் நேர் எதிர் சித்தாந்தம், நேர் எதிர் எதிரி, மிக அதாவது 40-50 வருஷமாக வந்து 2 பத்திரிகைகளும் பனிப்போர் நடந்திருக்கு. ஸோ மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, முரசொலியை விமர்சனம் பண்ணியிருக்காரு. முரசொலி மிக கடுமையாக துக்ளக்கை விமர்சனம் பண்ணியிருக்கு. அந்த மேடையில் போய் நீங்கள் வந்து அந்த ஒரு துக்ளக், இப்போ ஒரு 100 பேர் படிக்கிற துக்ளக் மேடையில் போய் நீங்கள் உட்காந்து ரஜினிகாந்த் பேசினா ஒரு பல கோடி பேருக்கு ரீச் ஆகும். துக்ளக் யாருக்குமே தெரியாது தமிழ்நாட்டில். ஒரு குறிப்பிட்ட ஒரு 1% 2% ஜனங்க தான் வாங்குறாங்க அந்த பத்திரிகை, வேறு யாரும் வாங்குறது கிடையாது அந்த பத்திரிகை. அந்த பத்திரிகை விழாவில் போய் நீங்கள் பேசும்போது ஒரு வந்து ஒரு அடையாள அரசியலாக மாறுது அந்த அரசியல். அந்த
இல்ல அவர் பேசுனதை நீங்க விமர்சனம் பண்ணலாம் சார், அதுக்கு உரிமை இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ரஜினிகாந்த் அந்த மேடையில சொன்னது, surya பேசுனதே பிரதமருக்கு கேட்டிருக்கோம், நான் போய் சொல்ல வேணாம்னு சொன்னது, அவருடைய அந்த இடத்துல அந்த மேடை நாகரிகம் கருதி அவர் பேசியிருக்கலாம். இன்னொன்னு, அந்த நேரத்துல ஏன் முரசொலி நிகழ்ச்சிக்கு அவர் போகாமல் தவிர்த்திருக்க கூடும் அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அன்னைக்கு மேடையில ஏறி திமுகவை பாராட்டினா அவருக்கான அரசியல் எங்க இருக்கு?
இல்லை துக்ளக் விழாவில் பேசும்போது ஒரு அரசியலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சே.
அது அவருக்கு ஏற்றுக்கொண்ட அவருக்கான ஒரு ஐடியாலஜியா இருக்கலாம் அது.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் முரசொலியை பற்றி பொதுவெளியில் பேசியிருந்தால் வேற, நீங்கள் துக்ளக் மேடையில் பேசுனது தான் இங்கே விமர்சனத்துக்குரியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். துக்ளக் வந்து அறிவாளிங்க படிப்பாங்க அப்படின்னாக்கா எத்தனை அறிவாளிங்க படிக்கிறாங்க? 1% பேர் தான் படிக்கிறாங்க துக்ளக்கை. 80 லட்சம் பேர் படிக்கிறாங்க முரசொலியை. திமுகவோட உறுப்பினர்கள் 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க. 80 லட்சம் பேர் முரசொலியை டெய்லி படிப்பாங்க. நானும் தினமும் முரசொலி படிக்கிறேன். நான் தான் வெளிப்படையாக சொல்கிறதுனாலே தினமும் முரசொலி படிக்கிறேன். துக்ளக் பற்றி நான் பார்க்குறதே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ துக்ளக் அறிவாளி படிப்பாங்கன்னா அப்போ நான் முரசொலி படிக்கிறேன், நாங்களாம் முட்டாளா? அந்த வார்த்தை அங்கே பயன்படுத்தக்கூடாதுன்றதான் என்னுடைய கேள்வி. அதை விட்டுட்டு நீங்கள் வாங்க. surya
இல்ல இந்த இடத்துல நீங்க அதான் சூர்யாவை bjp அடையாளப்படுத்துறீங்க, அவர் மேல bjp முத்திரை கொடுத்துறது தப்பு. அவர் எந்த இடத்துலயாவது அவர் வெளிப்படுத்தி இருக்காரா?
இல்லை, சூர்யாவும் ஜோதிகாவும் bjpயால் வந்து குறிவைக்கப்பட்டு திமுகவினுடைய ஒட்டுமொத்த கிரெடிட்ஸும் திமுக போகக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் விஜய் பேசின அம்பேத்கர் அரசியலும், விஜய் பேசின பெரியார் அரசியலும், surya பேசின நீட் அரசியலும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சீமான் பேசுகின்ற அரசியலையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்போக்கு அரசியலை அந்த இடத்துல முற்போக்குன்ற இடம் அந்த அரசியல் அறுவடை வாக்குகள் அறுவடை வந்து திமுக சென்று விடக்கூடாது என்பது தான் வந்து வலதுசாரிகளுடைய ஒரே நோக்கம். இது எம்ஜிஆர் காலம் தொட்டு நடக்கின்ற ஒரு நுண் அரசியல். இந்த நுண் அரசியலை இவங்க சரியாக பயன்படுத்துகிறாங்க. surya முழுக்க முழுக்க bjp தான்.
இல்ல சார், நீங்க surya வந்து ஒரு அரசியல் கட்சி வச்சிருந்து இதெல்லாம் பேசுறாருன்னா கூட நீங்க சொல்றது லாஜிக்கலா கரெக்டா இருக்கும். surya பேசினாலும் பேசலனாலும் திமுக தேர்தல் அரசியல் இருக்கு, திமுகவுக்கான ஓட்டு வரதான் போகுது. அந்த இடத்துல surya ஓட்டை பிரிச்சுருவாரு, surya இவங்களோட செல்வாக்கை பிரிச்சுருவாருன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
நீட் குறித்து திமுக வந்து பரப்புரை செஞ்சாங்க, கருத்தரங்கம் செஞ்சாங்க. தமிழகம் முழுவதும் 60-70 இடங்களை பேராசிரியர் சுபவீர பாண்டியனை வச்சு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து கருத்துரை வந்து நடத்தினாங்க. அந்த நேரத்தில் இப்போ தூத்துக்குடிக்கு கொடுக்காத ஸ்டேட்மெண்ட் கொடுக்காத surya, ஜல்லிக்கட்டுக்கு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்காத surya, காவிரி பிரச்சனைக்கு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்காத surya, நீட் பிரச்சனைக்கு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஏன் 4 பக்கம் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வலிந்து நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள்
இல்ல, நீங்க சொல்றது இப்போ surya வந்து அந்த பிரச்சனைக்கு மட்டும் வாய்ஸ் கொடுக்கல, புதிய கல்விக் கொள்கைக்கு அவ்வளோ டீட்டெயிலாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதே மாதிரி வேளாண் சட்டங்களுக்கு எதிராக karthi உழவன் ஃபவுண்டேஷன், அவர் விவசாயம் சார்ந்து இயங்குறதுனால வேளாண் சட்டங்களை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க.
விவசாயம் சார்ந்து இயங்குறாரு விவசாயியா karthi?
விவசாயம் சார்ந்து இயங்குறாங்கன்னா அவங்கள ஆதரிக்கிறாரே சார், அவர் ஒரு நடிகர் தான், அவர் போயிட்டு எங்கேயும் விவசாயம் பண்ணல சார்.
ஸ்டண்ட்டு எல்லாமே பண்ணலாங்க, எல்லாருமே ஸ்டண்ட்டு பண்ணலாம்.
என்ன சார் இது பண்ண இல்ல, உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா அவர் பண்ணா அது உண்மை, உங்களை பிடிக்கலன்னா அது ஸ்டண்ட்.
விவசாயியை பற்றி இல்லை, எனக்கு பிடிக்கலன்னு இல்லை, நான் பிடிக்கலன்னே சொல்ல வரலைங்க.
அது
அவங்க இப்போ விவசாயத்துக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்குறேன். karthi நான் வயலில் இறங்கியிருக்காரா karthi?
என்ன பண்ணோம் சார்? நீங்க இப்ப நீங்க விவசாயிகளுக்கு நண்பன் சொல்லக்கூடியவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க?
இல்லை, எல்லாருமே சொல்கிறேன் நான், எல்லாரையும் பொதுவாக. அப்போ நீங்கள் வந்து ஒரு அடையாளப்படுத்தாதீங்க. நான் வந்து சமூக சேவகர், நான் வந்து இப்படி பேசுகிறேன்.
வேளாண் சட்டங்களால இல்ல சார், வேளாண் சட்டங்களால விவசாயிகள் பாதிக்கிறாங்கன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இல்லை, புதிய கல்விக் கொள்கை விஷயத்தில் வரைக்கும் அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை, சூர்யாவினுடைய அரசியல் surya இல்லை, நான் ரஜினி அரசியல் ரீதியாக நான் ஆதரிக்கவே இல்லையே.
வேற எந்த நடிகராவது வாயை திறந்தாங்களா? நீங்க ஆதரிக்கிற ரஜினிகாந்த் வாயை திறந்தாரா?
ரஜினி அரசியல் ரீதியாக நான் ஆதரிக்கவே இல்லையே.
ஒரு நடிகரா கூட சொல்றேன் நான், இவங்க யாரும் இன்னைக்கு அரசியலுக்கு வரேன்னு சொல்ல சார். ரஜினியாவது வரேன்னு சொல்லி வராம போனாரு, surya karthi அரசியலுக்கு வரேன்னு சொன்னாங்களா?
நிறைய MS Udayamoorthy காலத்துலேருந்து முன்னாள் முடியும் தமிழில் கமல்ஹாசன்லாம் பேசிட்டார். அதெல்லாம் விவசாயத்தை பற்றியும் நீர் மேலாண்மையை பற்றிலாம் பேசியிருக்காங்க. தொடர்ந்து பல பேர் பேசிட்டு வரதான். அவனும் karthi மட்டும் ஸ்பெஷலாக ஒன்றும் பேசிடல. ஒன்றும் பேசிட்டு ஒரு ஏசி ரூமில் வீட்டில் போய் உட்காந்து போகிறாரு. வயலில் இறங்க போகிறாரு போயிட்டு.
ஏன் சார் நடிகர் சார் அவரு, அவருக்கு பணம் இருக்கு அங்க இருக்காரு, அதுக்குன்னு பேசிட்டு இருந்த நடு ரோட்லயே வந்து உட்காந்துட்டு இருக்க முடியும்?
விழிப்புணர்வு நடுவில் உட்கார தேவையில்லைங்க. வந்து அதாவது இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னு சொல்லி சொன்னால் குறைந்தபட்சமாக அதுக்கான விழிப்புணர்வுக்கு தொடர்ந்து நீங்கள் பேசணும். அதை பற்றி சும்மா ஒரு இடத்துல பேசிட்டு உள்ள போய்
வேளாண் சட்டங்கள் விஷயத்துல எத்தனை அரசியல் கட்சிகள் அமைதியா இருந்தது, எத்தனையோ பேர் அரசியல் இருக்கவங்க பேசாம இருந்தாங்க. ஆனா சினிமால இருக்கவங்க அவங்க எந்த ஒரு எதிர்வினை வந்தாலும் பரவாயில்லன்னு பேசினாங்க சார்.
அதுதான் சொல்கிறேன். அதாவது ஒரு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஆதரவு வந்து ஒரு இயக்கத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த திசை திருப்புவதற்காக செய்யப்படுகின்ற ஒவ்வொரு அரசு நுண் அரசியல். இந்த அரசியல் இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு நுண் அரசியல் தேவைப்படுது. இந்த நுண் அரசியல் தான் தமிழகத்தில் காலங்காலமாக நடந்துட்டு வருது.
இல்ல சார், நீட் தேர்வுக்கு இல்ல, நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க, தமிழ்நாடு எதிர்க்குதுன்னு சொல்லும் போது அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற நடிகர்களை நீங்க பாராட்டாம எல்லாருக்கும் ஒரு முத்திரை குத்துனீங்கன்னா யாரு சார் வருவாங்க அப்புறம்?
இன்றைக்கி surya வைத்தும் விஜய் வச்சும் நான் முத்திரை குத்தலைங்க. இப்போ பிரகாஷ்ராஜ் பேசுகிறேன், நான் முத்திரை குத்துறேனா? இல்லை, நான் பேசலை நான் உங்ககிட்ட. ஏன்னா ஒரு அரசியல் இருக்குது. ஏன்னா ஒரு வெகுஜன மக்களால் விரும்பப்படுகின்ற ஒரு கதாநாயகன் வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலை நீங்கள் வெளிப்படையாக பேசிட்டு செய்யுங்க. நீங்கள் எங்கேயுமே வந்து நேரடியாக வந்து புதிய கொள்கையிலையும் சரி, நீட்லேயும் சரி, bjp எதிர்த்து பேசியிருக்காரா? கிடையவே கிடையாது. அந்த திட்டத்தை எதிர்த்து பேசியிருக்காரு.
ஏன் சார் அவர் நடிகர் சார், அவர் எந்த இடத்துல இருந்து எதை எதிர்க்க முடியுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பண்ணலன்னு நீங்க சொல்லாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இங்க நீங்க தமிழ்நாட்டில் நீட் எதிர்ப்புனாலே அது திமுக தான் பண்ணணும், வேற யாரும் பண்ணக்கூடாது. பண்ணா அவங்க bjp யோட பி டீம்.
பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல, அதை மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக
இல்ல, சீமான் ஒரு அரசியல் பேசுறாரு, அவர் bjp பி டீம்னு சொல்றீங்க. கமலஹாசன் இன்னைக்கு கூட்டணிக்கு வரும்போது உங்களுக்கு நல்லவரா தெரியுறாரு, வெளியில இருந்தப்ப bjp பி டீம்னு சொல்றீங்க.
எங்களுக்கு நல்லது கிடையாது. கமல்ஹாசனை இன்றைக்கி தான் எதிர்க்கிறேன் நான். எனக்கு நாளை திமுகவா கிடையாது. திராவிட இயக்க ஆர்வலர் நான். கமல்ஹாசன் திமுக கூட்டணிக்குள்ள போனால் நானே தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுவேன். அது எங்களுக்கு என்னுடைய உரிமை, ஜனநாயக உரிமை. கமல்ஹாசனை நான் ஏற்றுக்கொள்வதே இல்லை. திராவிட சித்த கமல்ஹாசனை முற்போக்குவாதின்னு பேசுறதை நான் ஏற்றுக்கிறது இல்லை முதல்ல. நான் கமல்ஹாசன் மிகப்பெரிய பிற்போக்குவாதி. அவர் வந்து முற்போக்கு அடையாளத்தை பூசியிருக்காரு, அவ்வளோதான். அவர் மேலே முகமூடி போட்டிருக்காரு. கமல்ஹாசனே ஒரு பிற்போக்குவாதி. கமல்ஹாசன் முற்போக்குவாதியே கிடையாது, பிற்போக்குவாதி கமல்ஹாசன். கமல்ஹாசனெல்லாம் வைத்து நீங்கள் வந்து எப்படி நாங்கள் வந்து திமுக தேர்தல் அரசியல்
இல்ல சார், திமுகனா நீங்க இங்க சொல்ல வர்றது எப்படி இருக்குன்னா, இடஒதுக்கீடு, சமூக நீதி, இது எல்லாமே திமுகவுக்கான சொத்து, அவங்களுக்கு தான் காப்பிரைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க தான் பேசணுமா என்ன?
காப்பி ரைட்லாம் கொடுக்கலங்க.
அவங்கள தவிர யார் பேசினாலும் அவங்கள எதிர்க்கிறீங்க, பேசாதவங்கள சங்கின்னு சொல்றீங்க.
காப்பி ரைட்லாம் தொடர்ந்து 50 வருஷமாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து 50 வருஷமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு நீட்டுக்காக வந்து பெரிய பரப்புரை பண்ணுறாங்க, கருத்தரங்கம் நடத்துகிறாங்க, எல்லா விஷயத்தையும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேர வர பண்ணுறாங்க. அதுக்கு உள்ளே வந்து surya வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
இல்ல சார், நீங்க வெறும் நடிகரா இருக்கிற சீரியா இல்ல நடிகரா இருக்க சூர்யாவை இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க.
ஒரு ஒரு இல்லைங்க, இல்லை ஒரு காவிரி பிரச்சனை இருங்க,
நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தா கையெழுத்து போட்டு நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு சொன்னாங்களே, அவங்க என்ன சார் பண்ணாங்க?
இல்லைங்க ஏங்க அது இவங்க இது அரசியல். இந்த அரசியலுக்குள்ளே அரசியல் திருப்பி என்ன, நான் வந்து ஒரு திமுக ஆதரவாளராக அந்த அரசியலுக்குள்ளே பேசக்கூடாது. ஏன்னா நான் பேச வெகுஜன பார்வையாளராக கேட்குறேன் நான்.
இல்ல சார், நீங்க கேள்வி எழுப்புறீங்கல்ல, நீட் தேர்வுக்கு இவங்க தான் பெரிய அளவுக்கு போராடுறாங்கன்னு சொல்றீங்க.
சட்டம் இல்லை, இந்த கேள்வி வைப்பவர்களுக்கு நான் உங்களோட சேர்த்து நான் சில கேள்விகள் வைக்கிறது நான் சில பேருக்கு நான் வந்து இந்த பதில் கொடுத்து நான் கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, நான் திமுக ஆதரவாளர் நீங்கள் நினச்சாலும் என்னை பற்றி கவலையும் கிடையாது எனக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நீட் தேர்வை ரத்து பண்ணுறதுக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு ஒப்புதல் கொடுத்து இருங்க, கிடையாதே.
இதுதானே சார் அதிமுக பண்ணுச்சு.
அவங்க அவர் சொன்னாங்களே, நாங்கள் மேலே அனுப்பிச்சிட்டோம் அனுப்பிட்டோம் அனுப்பிட்டோம் சொல்லிட்டு நான் இங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு இவரே சொல்லிட்டாரு. இவங்க அதாவது இவரால் வந்து வெளிப்படையாக வந்து மத்திய அரசை எதிர்த்து பேசவே முடியல அதிமுகவால்.
சார். நீங்க இன்னைக்கு பாஜக எதிர்ப்புல உறுதியா இருக்கீங்க, அவங்க அடிமை அதிமுகன்னு சொன்னீங்க.
ஆமாம்
நீங்க துணிச்சலான ஆள் தானே.
ஆமாம், அவங்களால ரெண்டாவது இன்னும் போவேல இல்லைங்க, கைக்கு வரவே இல்லைங்க.
நீங்க இன்னைக்கு ஒழிச்சிட்டீங்களா? இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல நீட் இருக்குல்ல சார். உங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் இறந்துருக்காங்க?
எனக்கு அந்த தீர்மானமே கைக்கு வரலன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்கிற அளவுக்கு வந்து பொசிஷன் வந்துருச்சு. அன்னைக்கு நிலை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீ சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, ரெண்டாவது முறை திருப்பி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க.
நீங்க எத்தனை தீர்மானம் வேணா போடுங்க சார், நடந்திருக்கா இன்னைக்கு?
இன்னைக்கு
அதுதானே கேட்கிறோம்.
நடந்திருக்கான்றதான் என்னன்னா, இங்கே இருக்கிற கவர்னர் வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படுறதுனால அது அந்த நடக்கலை, சட்டம் நடக்கலை.
இல்ல கவர்னர் மேல பழி போடுறீங்க. நீங்க எத்தனை முறை இல்ல திமுக எத்தனை முறை மத்திய அரசுல ஆட்சியில இருந்திருக்கு, என்ன பண்ணாங்க கவர்னர் பதவி ஒழிக்கிறதுக்கு?
திமுக அரசுல நீட் விலக்கு இல்லையே, நீட் விலக்கு வந்து திமுக இருந்துச்சே.
அன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா சுர்ஜித் சிங் பர்னாலா இருக்கும்போது அமைதியா இருந்திருக்காங்க சார்.
திமுக ஆட்சியில் இருக்கும்போது நீட் கொண்டு வந்து திமுக ஆட்சியினுடைய காங்கிரஸ் ஆட்சியில் தான் தமிழகத்தில் விலக்கு வாங்கினோமே. தமிழகத்தில் சிறப்பு வந்து தீர்மானம் போட்டு நாங்கள் விலக்கு வாங்கினோமே. தேவைப்படாத மாநிலங்களை பயன்படுத்த தேவையில்லாமல் நாங்கள் விலக்கு வாங்கினோமே.
நீங்க விலக்கு வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு அடுத்தடுத்த ஜெயலலிதா ஆட்சி வரைக்கும் அவங்களும் அனுமதிக்காம தான் இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில அதை ஏதோ ஒரு வகையில உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவங்க போய் போராடுறாங்க. வேற வழியே இல்லாம அந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வருது.
அதாவது அவங்க வந்து அவங்களால வந்து ஒரு தீர்வு
நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல இங்க. ரகசியம் தெரியும். அப்ப எதை வச்சு நீங்க சொன்னீங்க?
இல்லை. ரகசியம்னா நம்ம கோர்ட்டுக்கு போகணும்னு நினச்சோம். கோர்ட்டு இன்னைக்கு கைப்பாவையாக இருக்குது. எனக்கு உச்சி குடுமி நீதிமன்றமாக இருக்குது. எனக்கு கோர்ட்டு இன்னைக்கு ராஜ்பவன் வந்து bjp யோட தலைமை அலுவலகமாக இருக்குது. எப்படி நடக்குதுங்க? அதாவது மத்திய அரசினுடைய வலதுசாரிகளுடைய கைப்பாவையாக நீங்கள் நீதிமன்றங்களும் இன்றைக்கி வந்து ராஜ்பவன்களும் இருக்கும்போது இந்த விஷயத்தை போராட வேண்டியதாக இருக்குல்ல.
இல்ல சார், இது இல்ல, எத்தனை வருஷம் மத்திய அரசுல, எத்தனை வருஷம் மத்திய அரசுல திமுக அங்க வகிச்சிருக்கு, அமைச்சர் பதவிகள் வாங்கியிருக்கீங்க.
ஒரு நல்ல விஷயத்தை செய்து இவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குல்ல. அதை தான் நான் சொல்கிறேன். எங்களுக்கு திமுக அரசு இருக்கும், திமுக அரசு இருக்கும்போது இந்த நுழைவுத் தேர்வு வந்து தமிழகத்திற்கு சிறப்பு விலக்கு கிடைத்தது.
அன்னைக்கு நீங்க நினைச்சிருந்தா, இல்ல இவங்க நினைச்சிருந்தா,
தமிழகத்தில் நீட் விலக்கு இருந்தது. நுழைவுத் தேர்வு ரத்தாக தான் இருந்துச்சு இன்னைக்கு திமுக அரசு இருக்கும்போது. இன்னைக்கு bjp கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அரசு அலுவலகங்கள்லேருந்து நீதிமன்றங்கள்லேருந்து இதில் வந்து கவர்னர் மாளிகை வரைக்கும் முழுக்க முழுக்க வலதுசாரிகளோட கட்டுப்பாடுகளை போனதுனால நம்மளால் நினைச்ச விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை நடந்துட்டு இருக்குது. சட்ட ரீதியாகவே எங்களால் போராட முடியலன்ற அளவுக்கு ஒரு அவல சூழல் இங்கே நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு.
நீங்க அடிப்படையில ஆளுநர் மேலதான் இப்ப குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்ப ஏன் செயல்படுத்தலன்னு கேட்டா அதுக்குதான் இந்த கேள்வி வருது. நீங்க ஆட்சியில இல்லாம இருந்தா பரவாயில்ல, இத்தனை முறை மத்திய அரசுல இருந்திருக்கீங்க, உங்க ஆதரவு இல்லைன்னா ஆட்சியே கவிழக்கூடிய நிலைமை இருந்திருக்கு.
இல்லை, நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் இப்போ தான் சொன்னேன் உங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக இருக்கும்போது மத்திய அரசில் அங்கம் வகிக்கும் போது நுழைவுத் தேர்வுக்கு விலக்கு தமிழகம் பெற்றிருந்தது. முடிஞ்சிடுச்சு. தமிழகத்துக்கு நாங்கள் ஆளுகின்றத
இல்ல சார், ரைட்டு வாங்குனீங்க, இப்ப ஏன் ரத்து பண்ணல அதுதானே கேட்கிறோம்.
அதை தான் சொல்கிறேன் திருப்பி உங்களுக்கு. நான் அரசு நாங்கள் சட்டத்தின் மூலமாக கடுமையான முயற்சி பண்ணுறோம். இந்த அரசாங்கங்கள் வந்து முழுக்க முழுக்க வலதுசாரி அரசாங்கங்கள் வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுநர் மூலமாகவும் நீதிமன்றங்கள் மூலமாகவும் முட்டுக்கட்டை போடுதுன்னு தான் நாங்கள் குற்றச்சாட்டையே நாங்கள் வைக்கிறோம்.
இல்ல சார், நீங்க என்ன அதிமுக பண்ணதை தான் நீங்களும் பண்றீங்க.
நீதிமன்றங்கள் ஓரளவுக்கு சுதந்திரமாக இருக்கணும். நீதிமன்றங்கள் ஓரளவுக்கு சுதந்திரமாக இயங்க நாங்கள் பார்க்குறோம். கவர்னர் வந்து ரெண்டாவது முறை தீர்மானம் நிறைவேற்றி அமைச்சாக்கா கவர்னர் நாங்கள் அனுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அது நடக்கலைன்னும் போது இந்த விஷயத்தை எப்படி நாங்கள் செய்ய முடியும்? அதை மீறி சுப்ரீம் பவர் இருக்கா தமிழ்? அதுதான் மாநில உரிமையை நாங்கள் பேசுகிறோம். இதுக்கு தான் 60 வருஷத்துக்கு முன்னாடியே மாநில உரிமையை நாங்கள் பேசுகிறோம். அந்த மாநில உரிமை இன்னும் கிடைக்கல. கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு இன்னும் வரல. 70களுக்கு போனதுக்கு அந்த
இல்ல அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் எதிர்கட்சியா இருக்கீங்களோ அப்ப இந்த அரசியல் தேவைப்படுது பண்றீங்க. நீங்க மத்திய அரசுல கூட்டணி கட்சியா இருந்தப்ப இந்த மாநில சுயாட்சி எங்க போச்சு?
எப்பொழுதுமே இல்லை, எப்பொழுதுமே
அன்னைக்கு நீங்க மத்திய பட்டியல இருந்து மாநில பட்டியல் கொண்டு வர வேண்டியதானே
அன்றைக்கி மாநில சுயாட்சி இருந்துச்சு. அன்றைக்கி மாநில சுயாட்சி எங்களால் கொண்டு பேச முடிஞ்சுது, எங்களால் கொண்டு வர முடிஞ்சுது.
பேசுனீங்க, நடைமுறைப்படுத்தலையே.
ஏங்க இன்றைக்கி வந்து நடுவர் மன்ற ஆணையம்னு பேசுகிறீங்க நீங்கள், யாருங்க கொண்டு வந்தது? மாநில சுயாட்சி இருந்ததுனால தான் கலைஞர் வந்து பேசி விபி சிங் கிட்ட 1989 விபி சிங் பிரதமராக இருக்கும்போது காவிரி நடுவர் மன்ற ஆணையம் எடுத்துட்டு வந்தார். இன்றைக்கி அது உரிமை கொண்டாடுறது யாருன்னா வரலாம். அமைத்தது விபி சிங் ஆட்சியில், கொண்டு வந்தது திமுக ஆட்சியில்.
இல்ல, நீட் தேர்வுக்கு அடிப்படை வந்து அந்த கல்வி மத்திய பட்டியலில் இருக்கிறதுனால தான் அதை மாநில பட்டியலில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்களா இல்லையா?
முயற்சி எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வலதுசாரிகளுடைய ஆதிக்கம் வந்து இந்தியா முழுக்க இருந்தது. இப்போ தான் தளர்ந்து வர்றதுக்கான சூழல் இப்போ தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து வருகின்ற மத்திய அரசு வரும்போது நிச்சயமாக அதை கொண்டு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.